Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. TN 70 AH 2187, Mahindra 575 Bhoomiputra வண்டி. வண்டி வந்து 2023 மாடல், ஆறாவது மாதத்து வண்டி. Mahindra 575 power steering, oil brake, single owner தான். வண்டியில் இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் ரெக்கார்ட்லேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டியில் வந்து டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது, ஓட்டமே இல்லை. டிஸ்க் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இதாகல. பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. புது வண்டி, நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டியில் வந்து டிப்பரும் செட்டாக கொடுக்குறாங்க. டிப்பரும் நல்லா ஹெவியான டிப்பர் தான். வண்டி வந்து உக் பெட்டெல்லாம் பாருங்கள், எல்லாம் இருக்குது. பம்பர் இல்லை, டாப் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள். டிப்பர் வந்து நல்லா ஹெவி கண்டிஷன் டிப்பரு. டிப்பர் வந்து பாருங்கள், 20 குறுக்கு சேனல் இருக்குது. டபுள் ஜாக்கி, நல்லா ஹெவியான லோடையும் தாங்கும், ஹெவியான லோடையும் தூக்கும். டயரெல்லாம் பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். கட்டுலாம் நல்லா ஹெவியாக இருக்குது. 20 குறுக்கு சேனல் நல்லா ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. பொட்டியே திக்னஸ் எல்லாமே ஹெவி திக்னஸாக இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டும் செட்டாக கொடுக்குறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிராக்டரோட ரேட்டு வந்து செட்டாக 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டிப்பரு டிராக்டரு ரெண்டும் நீங்கள் தனித்தனியாக வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 5.75லேருந்து 6 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். டிப்பர் வந்து ஹெவி டிப்பரு, 4 பக்கமும் ஓப்பன் பண்ணிக்கலாம். சித்தூர் டைப்பு, டபுள் டோரும் ஓப்பன் பண்ணிக்கலாம், 4 சைடும் ஓப்பனும் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா ஹெவியான டிப்பரு. வண்டியோட டிப்பரும் சேர்த்து செட்டாக கொடுக்குறாங்க. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் வண்டி தனியாக வேணும், டிப்பர் தனியாக வேணும் அப்படின்னாலும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி டிப்பர் ரெண்டும் செட்டாக கொடுக்குறாங்க. 2023 மாடல் மஹிந்திரா 575 வண்டி, ஹெவியான டிப்பர், டபுள் ஜாக்கி டிப்பரு, நல்லா டிப்பரோட செட்டாக கொடுக்குறாங்க. சிங்கிள் ஓனர் தான். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ரேட் வந்து 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். நீங்கள் வண்டி தனியாக வேணும்னாலும் சரி, டிப்பர் தனியாக வேணும் அப்படின்னாலும் தனித்தனியாக வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். லேட்டஸ்ட் மாடல், ஒரு வருஷம் தான் ஆகுது வண்டி வந்து. நல்லா தெளிவாக இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.